என்னதான் தங்கமயில் வந்துட்டு அவங்க பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து இனிமேல் தப்பே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணாலுமே தொடர்ச்சியா தங்கமயிலுக்கு மட்டும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கிறது பாக்குறக்கே பாவமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கிட்டத்தட்ட இனிமேல் தங்கமயில் கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிற முடிவோட தான் சரவணனுமே இருந்தாரு. தங்கமயில் இப்ப பிரெக்னெண்டா இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு சரவணன் வந்து மனசு மாறிக்கிட்டு இருக்கிறாரு. தங்கமயில் மறைச்ச உண்மையால மட்டும் தான் இப்படி வந்து சரவணன் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்ப குழந்தை வரப்போகுதுங்கிற ஒரே காரணத்துக்காக சரவணனுமே வந்துட்டு பழசெல்லாம் மறந்துட்டு இப்ப தங்கமயில கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. தங்கமயிலுமே வந்துட்டு சரவணன் கிட்ட சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் உங்களுக்கு எந்த ஒரு பொய்யுமே சொல்ல மாட்டேன், நம்ம குழந்தை மேல சத்தியமா இனிமேல் நான் உங்களுக்கு உண்மையா இருப்பேன் அப்படி சொல்லி தங்கமயிலுமே வந்து சரவணனுக்கு வாக்கு கொடுத்திருந்தாங்க. தங்கமயில் வந்துட்டு குழந்தை மேல எல்லாம் சத்தியம் பண்ணி சொல்றதை பார்த்ததுமே சரவணனுமே வந்துட்டு நம்மளுமே இந்த அளவுக்கு தங்கமயில் மேல கோபம்லாம் படக்கூடாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு தங்கமயில ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணுங்கிற முடிவோட தான் அவருமே இருந்தாரு. இருந்துமே பரசெல்லாம் மனசுல இருக்கிறதால சரவணன் வந்துட்டு தெளிவாக முன்னாடியே வந்து தங்கமயில் கிட்ட சொல்லிட்டாரு, என்னால உடனே எல்லாம் மாறவே முடியாது, நீ சொன்ன பொய்யெல்லாம் இன்னும் என் மனசுக்குள்ளதான் இருக்கு, எனக்கு இதெல்லாம் மறக்கறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் சொல்லி தங்கமயில் கிட்ட தெளிவா சொல்லிட்டாரு. தங்கமயிலுமே வந்துட்டு சரவணனோட முடிவை ஏத்துக்கிட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒற்றுமையா இருக்கிறத பாக்குற தங்கமயில் வந்துட்டு செந்தில் மீனாவும் எவ்வளவு க்ளோஸா இருக்கிறாங்க, அதே மாதிரி ராஜியை கூப்பிட்டு கதிர் வந்து எவ்வளவு சந்தோஷமா வெளியெல்லாம் போயிட்டு வரான். நம்ம பிரெக்னண்டா இருக்கோம், ஆனா நமக்கு பிடிச்ச மாதிரி சரவணன் இருக்க மாட்டாரு, இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம சொன்ன பொய் தானே அப்படிங்கறத உணர்ந்துகிட்டு தங்கமயிலுமே வந்துட்டு இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா திருந்திக்கிட்டே தான் வராங்க. ஆனா தங்கமயிலுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி எந்த ஒரு ஐடியாமே கொடுக்காம இருந்தாங்கனாலே தங்கமயிலோட வாழ்க்கை நல்லா இருக்கும். வழக்கம் போல ஃபோன் பண்ணி பேசுற தங்கமயிலோட அம்மா வந்துட்டு எப்படி இருக்க தங்கமயில, நல்லா இருக்கியா, வீட்டுல பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சா, மாப்பிள்ளை திருந்திட்டாரா, மாப்பிள்ளை இப்ப பழையபடி மாறிட்டாரா, உங்ககிட்ட நல்லபடியா பேசுறாரா அப்படி சொல்லி கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் அப்பவே சொன்னேன் இல்லம்மா, அவர் இன்னும் முழுசாலாம் மாறல, அவர் மாறதுக்கு டைம் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் சொன்னது கொஞ்சம் நஞ்ச பொய் இல்லம்மா, அவ்வளவு பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறேன்ல, அவர் மனசு மாறதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் எடுக்கும், அது வரைக்கும் நான் பொறுத்து தான் இருக்கணும் அப்படி சொல்லிட்டு தங்கமயிலுமே வந்துட்டு சரவணனை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கறத அவங்களுமே தெளிவா சொல்லிடுறாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு என்னதான் பிரச்சனை, வீட்டுக்காரமா பிரெக்னெண்டா இருக்கு, இப்பயுமே திருந்தலனா என்னதான் பண்றது, நீ இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தேன்னா மறுபடியுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியுமே வந்துட்டு சரவணன் கொண்டு வந்து உன்னை வீட்டுல தான் விட்டுட்டு போ, அப்படி நீ எப்படியாவது சரவணனோட மனசை மாத்தியே ஆகணும், நீ தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காத, சரவணன் வந்து வீட்டுல இருக்க யார் பேச்சுமே கேட்க கூடாது, மாப்பிள்ளை உன்னோட பேச்சை மட்டும் தான் கேட்கணும், அது மாதிரி நீ தான் வந்து சரவணனை மாத்தணும் அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே தங்கமயிலுக்கு வந்து அவங்க அம்மா பிளான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் அவங்க அம்மா பேச்சு கேட்டு நடந்திருந்த தங்கமயில் வந்துட்டு இப்போ ரொம்பவே தெளிவாயிட்டாங்க. நீ எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சனா தயவுசெய்து எங்க வாழ்க்கையில நீ தலையிடாதமா, எனக்கு எது சரி தப்புங்கிறது எனக்கு தெரியும், என்னோட வாழ்க்கையில நானே முடிவு எடுத்துக்கிறேன், தயவுசெய்து நீ எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கொடுக்காத, உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் சொன்ன பொய்யால தான் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறி நிக்குது, நான் மட்டும் அப்பயே சரவணன் மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்தேன்னா எனக்கு இந்த அளவுக்கு பிரச்சனையா வந்திருக்காது, அவர் அப்பயே என்னை புரிஞ்சுக்கிருந்திருப்பாரு, உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் அவர் ஏமாத்தினதான் எனக்கு எனக்கு பிரச்சனையா வந்திருக்கு, இனிமேல் எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கொடுக்க வேண்டாம், நான் உன் பேச்சை கேட்கவே மாட்டேன், சரவணன் மாமா கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்குவாரு, கூடி சீக்கிரமே இதெல்லாமே மாறிடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படி சொல்லி தங்கமயில் பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக சொல்ல தங்கமயில உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், நான் சொல்ற பேச்சை மட்டும் கேளு அப்படி சொல்லிட்டு மறுபடியும் பாக்கி வந்து தங்கமயிலோட மைண்டை மாத்த பாக்குறாங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன்னா தயவுசெய்து எனக்கு இனிமேல் போனே பண்ணாத அப்படி சொல்லிட்டு பேசி இருக்கிறப்ப தங்கமயில் வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பாண்டியன் வீட்டுல வந்துட்டு செந்திலும் கதிர் வந்து வெளியே போயிட்டு ரொம்பவே லேட்டா தான் வீட்டுக்கு வராங்க.
செந்தில் கதிர் வீட்டுக்கு வரதை பார்த்ததுமே பாண்டியன் பயங்கர கோவத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மணி என்னாச்சு, இவ்வளவு நேரம் எங்கடா போய் ஊர் சுத்திட்டு வரீங்க, உங்களால உருப்படியா கொடுத்த வேலையை தான் பார்க்க முடியாதுன்னா வீட்டுக்காக நேரத்துக்கு வர முடியாதா, நீங்க எப்ப வரீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு ஆள் பாத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு இருக்காரு. இனிமேல் லேட்டா வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, இன்னொரு நாள் இப்படி லேட்டா வரதை பார்த்தா வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் திட்டிட்டு கோவமா வீட்டுல இருந்து கிளம்பி போறாரு. பாண்டியன் திட்டிட்டு போன கோபத்துல செந்தில் கதிர் ரெண்டு பேருமே வந்து சாப்பிடாம அவங்களுமே ரூமுக்குள்ள போயிடுறாங்க. மீனா ராஜி கோமதி சொல்லி மூணு பேருமே வந்து செந்திலும் கதிரையும் மனசை மாத்தி அவர் ஏதோ கோவத்துல திட்டிட்டு போறாரு வா அப்படி சொல்லி சமாதானப்படுத்தி சாப்பிட கூப்பிட்டு வராங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே வந்துடுறாரு. இப்பதானே நான் திட்டிட்டு போனேன், மறுபடியும் எதுக்கு அவங்களுக்கு சாப்பாடு போட்டீங்க, நீங்க இப்படியே செல்லம் கொடுத்துக்கிட்டே இருக்கனால தான் இவங்க இப்படி தப்புக்கு மேல தப்பா பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களை ஒரு நாளாவது கண்டிச்சு வச்சாதான் இவங்க திருந்துவாங்க அப்படி சொல்லி பாண்டியனுமே சத்தம் போடுறாரு. அப்ப செந்திலுக்கும் கதிருக்கும் ஆதரவா பேசுற கோமதி வந்துட்டு மத்த பசங்க மாதிரி நம்ம பையலுக்கு என்ன ஊர் சுத்தவா போயிருக்க போறாங்க, ஏதாவது வேலை விஷயமா தான் போயிருப்பாங்க, மத்த பசங்க மாதிரி நம்ம பசங்க என்ன தப்பா பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது வேலை விஷயமா வெளியே போயிருப்பாங்க விடுங்க அப்படி சொல்லி கோமதியுமே வந்து பாண்டியனோட மனசை மாத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு மீனா செந்தில் கதிர் ராஜி இவங்க எல்லாம் ஜோடி ஜோடியா இருக்கிறத பார்த்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பண்ணது தப்பு தான் இல்லைன்னா சொல்லல, அட்லீஸ்ட் சரவணன் மாமா நம்ம கிட்ட பாசமா வந்து ரெண்டு வார்த்தை பேசினா கூட பரவாயில்ல, இவங்க எல்லாம் இப்பயே இவ்வளவு பாசமா இருக்கிறாங்க. சப்போஸ் மீனா ராஜி எல்லாம் பிரெக்னண்டா இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் அந்த செந்தில் கதிர் எப்படி பாத்துக்க போறாங்கன்னே தெரியல. இப்பயே அவங்கள தாங்க தாங்க தாங்கிட்டு இருக்காங்க. பிரெக்னண்டா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அப்படி தாங்குவாங்க. ஆனா சரவணன் மாமா மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கிறாருன்னு தெரியலையே, கூடி சீக்கிரமே நம்ம நிலைமை இப்படி மாறிச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படி சொல்லி தங்கமயிலுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு எந்த ஒரு தப்புமே பண்ணாம சரவணன் கிட்ட உண்மையா இருந்தாலே இந்த பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.